மது மனிதர்களுக்கு தேவையில்லாத ஒன்று. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே கூடிய அரசியல் அமைப்பு விதிகளை நாம் இப்போது மேற்கொண்டு வருகிறோம். அதிலே 47வது விதி, மனிதருக்கு தீங்கு செய்கின்ற எதையும் அரசு கொடுக்கக்கூடாது என்று விதியே இருக்கிறது. விதி எண் 47. ஆனால் தடுக்க வேண்டிய அரசே கொடுக்க வேண்டிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது என்றால் அதனை தடுக்க வேண்டும் என்பது காந்தி பேரவையினுடைய நோக்கமாக இருக்கிறது. முதல் முதலாக இந்தியாவிலேயே மதுவிலக்கை கொண்டு வந்தது தமிழ்நாடு தான். அந்த தமிழ்நாட்டிலே சேலம் நகராட்சியிலே சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் தலைவராக இருந்தபோது அந்த நகரசபை கூட்டத்தை கூட்டி, என்னுடைய நகரசபை எல்லைக்குள் மது தயாரிப்பதோ விற்பதோ குடிப்பதோ கூடாது என்று அவர் தீர்மானம் நிறைவேற்றி செயல்படுத்திய காலம் 1917. அந்த விதை போட்டு இன்று 100 ஆண்டுகளாகின்றன. எனவே அந்த 100ஆம் ஆண்டை நினைவுபடுத்தி அந்த மாமனிதன் கண்ட கனவை இந்த 100 ஆண்டுக்கு பிறகாவது நீங்கள் நிலைநாட்டி காட்டுங்கள், நனவாக்கி காட்டுங்கள் என்பதை வலியுறுத்துவதற்கு சென்னை காமராஜர் அரங்கிலே இருந்து என்னுடைய 85வது பிறந்த நாள் 19/3/1933 பிறந்தவன் நான். அதனை நினைவுபடுத்துகின்ற என்னுடைய பிறந்த நாளில் என்னுடைய பிறப்பின் லட்சியங்களிலே ஒன்று மதுவிலக்கு என்பதினாலே என் 85வது பிறந்த நாளன்று காமராஜர் அரங்கிலிருந்து காலையிலே புறப்பட்டு முதல் முதலாக மதுவிலக்கு கொண்டு வந்த ராஜகோபாலாச்சாரியார் பிறந்த இன்றைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற ஓசூர் தாலுகாவில் இருக்கின்ற தொரப்பள்ளி என்ற கிராமத்திற்கு நடந்து பாத யாத்திரையாக செல்லுகிறோம். போகின்ற வழியிலெல்லாம் மதுவினுடைய தீமையை பற்றி பிரச்சாரம் செய்து கொண்டே போவோம். அந்த பிரச்சாரம் முடிவிலாவது தமிழக அரசு மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் உங்களுடைய உதவியை நாடுகிறோம். ராஜாஜி கொண்டு வந்ததை நிலைநாட்டி காட்டுவதிலே ஊடகங்கள் துணை புரிய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.